ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன நிலம் பார்க்க போகிறோம்னா விவசாய நிலம் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். நிலத்தை பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நேயர்களே. இன்றைக்கி சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்புங்க. 1 ஏக்கரா 85 சென்ட் விலைக்கு வந்திருக்குங்க. இந்த நிலம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பல்லடம் ரோட்டில் கோவை நெகமம் ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு பேஸ்லேயே இந்த நிலம் அமைஞ்சிருக்குங்க. கிழக்கு பார்த்த நிலங்க, வாஸ்துப்படி நிலம் அமைஞ்சிருக்குங்க. அதுதாங்க முக்கியமாக நாம் கவனிக்கணும். இந்த நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. நிலம் பூராவுமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. பிஐபி பாசனம் இருக்குங்க இந்த நிலத்துக்கு. நல்ல தண்ணி வளமிக்க ஏரியா தாங்க இந்த ஏரியா. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி எல்லா பக்கமுமே தென்னை விவசாயம் தாங்க பண்ணுறாங்க. நாம் பார்க்குறதும் தென்னந்தோப்பு தாங்க. 1 ஏக்கரா 85 சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த நிலத்துல ஒரு கமர்ஷியல் சர்வீஸ் இருக்குங்க, ஒரு போர் இருக்குங்க. சதுர வடிவிலான நிலங்க. நிலம் பூராவுமே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. நல்லா பராமரிச்சிட்ருக்காங்க. அந்த மாதிரியான அருமையான நிலம் தாங்க நம்ம பார்த்துட்ருக்கிறது. பக்கத்துலேயே கிராமமும் இருக்குங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சு 2.5 வருஷம் இருக்குங்க. 2.5 வயசான மரம் தான் நிறையா இருக்குங்க. இன்னொரு வருஷத்தில் பாலை வந்துருங்க. நிலம் அருமையாக இருக்குங்க. வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. அருமையான பூமிங்க. நிலம் வந்து 1 ஏக்கரா 85 சென்ட் இருக்குங்க. மொத்தமாக 90 லட்சம் சொல்கிறாங்க. ஃபிக்ஸடுன்னு கிடையாதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி விசாரிங்க. நேரில் போய் பாருங்கள். விலை குறைக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குங்க. அருமையான ஏரியாவில் போர் வசதி, தண்ணி வசதி இருக்கிற ஏரியாவில் தார் ரோடு பேஸில் 1 ஏக்கரா 85 சென்ட்டு விலைக்கு வந்திருக்குங்க. பிஐபி பாசனம் இருக்குங்க. இதெல்லாமே கவனிக்கணுங்க. ரொம்ப அருமையான நிலங்க. ஸோ இதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. வாங்கிட்டு பிற்காலத்தில் நீங்கள் விலை ஏறினதுக்கப்புறம் கூட விற்கலாங்க. கம்மி விலைக்கு வந்திருக்குங்க. முக்கியமாக சொல்லணுன்னா இந்த ஏரியாவில் இந்த விலைக்கு அதிகமாக வர்றதில்லைங்க. மொத்தமாக 90 லட்சம் சொல்கிறாங்க. கம்மி பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பேசுங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்திருக்கிற ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் தடவை வர்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேங்க. ரொம்ப நன்றிங்க.